வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் 4 விதமான ஹெல்த்தை பற்றி பேசினேன். அதில் பாரதியாரும் ராமானுஜமும் நிஜமாக ஏன் வெல்த்தி, அவங்க கையில் பணம் இல்லாட்டாலும் ஏன் அவங்க அவ்வளோ பெரிய வெல்த்துங்கிறத நான் பேசினேன். அதே மாதிரி நேற்று உங்கள்கிட்ட பணத்தின் முக்கியத்துவமும், எவ்வளோ பணம் உங்களுக்கு தேவைப்படும், எதனால உங்களுக்கு இந்த பணம் தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றி நேற்று பேசினேன். இன்றைக்கி உங்கள்கிட்ட 4 விதமான ஹெல்த்தை பற்றி முதல் நாள் பேசினேன். அதில் ஒரு டைப் ஆஃப் வெல்த் ஃபிசிக்கல் வெல்த் அப்படின்னு சொன்னேன். இந்த ஃபிசிக்கல் வெல்த்துனா ஹெல்த் வெல்த். இதில் நான் வாழ்க்கையில் தக்க கவனம் என் ஹெல்த்தில் நான் காட்டலை. ஆனால் கடவுளின் கிருப்பையினால், ஈஸ்வரனின் கிருப்பையினால் இது வரைக்கும் எனக்கு பெரிய ப்ராப்ளம் வரலை. ஆனால் ஈஸ்வரன் நினச்சிருந்தான்னா எனக்கு பல ப்ராப்ளம் வந்திருக்கலாம். இது எனக்கு புரியறதுக்கு ஒரு 50 வயசு ஆயிடுச்சு. அதுலேருந்து கண்டினியூஸாக பண்ணி ஒரு மாதிரி ஒரு லெவலில் இப்போ கொண்டு நிறுத்தியிருக்கிறேன். இன்னும் பல மைல் நான் என் வாழ்க்கையில் போகணும். அட்லீஸ்ட் நம்ம என்ன சொல்லலாம்னா, அந்த புத்தியாவது எனக்கு வந்தது. அந்த புத்தியை நான் யூஸ் பண்ணி முதல் 2-3 ஸ்டெப்பை எடுத்து, பேபி ஸ்டெப்ஸை நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு ஈஸ்வரனுக்கு நான் நன்றி சொல்லணும். அட்லீஸ்ட் எனக்கு இந்த புத்தி வந்தது, இந்த வயசுலையாவது எனக்கு புத்தி வந்தது அப்படிங்கிறத நான் ஈஸ்வரன்ட்ட நன்றி தான் சொல்லணும். ஈஸ்வரன்ட்ட மட்டும் சொன்னால் போகாது, என் ஒய்ஃபு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அனீஷ் குப்தா, திலீப், என் தம்பி வினோத், இவங்க எல்லாருமே என்னை புஷ் பண்ணியிருக்காங்க. சாஸ்வத் சின்ன வயசுலேருந்து என்னை புஷ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இவங்கெல்லாம் தான் முக்கியமாக என்னை புஷ் பண்ணது. ஞானோதயம் லேட்டாக வந்ததுனால இன்னும் இந்த ப்ராசஸ் லாங்கராக இருக்குது. பட் இது ஏன் இம்பார்ட்டண்ட்டுன்னு உங்களுக்கு சொல்கிறது, என் வாயால் கேட்குறது சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் கேட்கலாம் என்னை பார்த்து, நீ என்னடா புடிங்கினு. அதனால் கேட்டால் தப்பே கிடையாது. நான் ஒன்றும் பெருசாக பண்ணலை இதில். இருந்தாலும் நான் என்ன பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதை இப்போதைக்கு நான் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். முதல்ல இந்த ஃபிசிக்கல் ஹெல்த் இல்லை, உங்கள் ஹெல்த் நல்லா இல்லைன்னா எவ்வளோ செல்வமும் இருந்தும் நீங்கள் என்ஜாய் பண்ண முடியாது. எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு, சொசைட்டி எல்லாம் இருந்தும் கூட நீங்கள் என்ஜாய் பண்ண முடியாது. கஷ்டத்தில் படுக்கையில் படுக்க படுக்கையாக இருந்தீங்கன்னா யாரையுமே பார்க்க முடியாது, ஹெல்த்தை என்ஜாய் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பணம் நீங்கள் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா டாக்டருக்கும் மருந்து மாத்திரைக்கும் கொடுக்கறதுக்கே சரியாக போயிடும். அந்த மனசுக்குள்ளே ஒரு பெரிய பயம் இருக்கும், என்ன எப்போ எது நடக்கும்னு நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் நம்ம ரொம்ப பயத்திலும் கஷ்டத்துலேயும் இருப்போம். கூட இருக்கிறவங்க, உங்கள் துணைவியார், பசங்க, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே உங்களுக்காக கவலைப்படுற மாதிரியும் நிலைமை வரும். இதெல்லாம் உங்களை மட்டும் நீங்கள் பண்ணலை, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் கஷ்டத்தை கொடுப்பீங்க. சிகரெட்டு, குடி, ப்ராசஸ் ஃபுட்ஸ், இது மூணுத்தையும் அவாய்ட் பண்ணுங்க. ஒரு காலத்தில் நான் ப்ராசஸ் ஃபுட்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ அதை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. இது மூணையும் நீங்கள் அவாய்ட் பண்ணாலே ஒரு விஷயத்தில் நீங்கள் வாழ்க்கையில் பாதியை கிணற தாண்டிட்டீங்க. நீங்கள் சிகரெட்டு ஊதினா என்ன மாதிரி ஆட்களுக்கு நல்லது, ஏன்னா நாங்கள் ஐடிசி share வச்சுருக்கோம். ஆனால் அது மாரலி தப்பு. நீங்கள் சிகரெட் ஊதாமல் இருக்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது, உங்கள் பசங்களுக்கும் நல்லது, உங்கள் நண்பர்களுக்கும் நல்லது. அதனால் தயவு செஞ்சு சிகரெட்டை ஊதாதீங்க. உங்கள் ஹெல்த்து நிச்சயமாக கெட்டு போயிடும். எப்போ கெட்டு போகுங்கிறது தான் தெரியாது. கெட்டு போகுமாங்கிறது சந்தேகமே கிடையாது. உடனே 50கள்லேயே வியாதி வரலாம், 60களில் வரலாம், 75 வயசுக்கு மேலே கூட வரலாம். நீங்கள் இதை ஊதாமல் இருந்தீங்கனாலே உங்கள் ஹார்ட்டு, பிரெயின், லங்ஸு இது எல்லாமே காப்பாற்றப்படும். சீதாராம் யெச்சூரி மாதிரி ஒரு பெரிய தலைவரை நம்ம லூஸ் பண்ணியிருக்க வேண்டாம். இந்த 72 வயசுலேயே அவர் ஸ்மோக் பண்ணார்னா, அவர் ஒரு ஹெவி ஸ்மோக்கர். தயவுசெய்து இதுலேருந்து நம்ம பாடத்தை கற்றுப்போம். ஒன்று, குடி போதையில் என்ன வேணால் பண்ணுவோம். குடித்து இறந்தவங்கள பல பேர் தெரியும் உங்களுக்கு. நான் அந்த லிஸ்ட்டை போட வேண்டாம். அடுத்தது, டெய்லி ஒரு ரொட்டீன் வச்சுக்கோங்க. டெய்லி அட்லீஸ்ட் கார்த்தால அரை மணி நேரமாவது எக்ஸசைஸ் பண்ணுங்க. டெய்லிங்கிறது 2 நாள் ரெஸ்ட் எடுங்க, 5 நாளைக்கு டெஃபினட்டாக எக்ஸசைஸுங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லா டைப் ஆஃப் எக்ஸசைஸும் முக்கியம். வெறும் நடந்தீங்கன்னா மட்டும் போகாது, வெறும் யோகா பண்ணால் மட்டும் போகாது, யோகாவும் பண்ணணும், வெயிட்ஸும் தூக்கணும், நடக்கவும் செய்யணும். அதனால் ஒரு நாளைக்கு 45 நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் 7000த்துலேருந்து 10,000 ஸ்டெப்பு நடக்க பாருங்க. இதை வாரத்தில் 5 நாள் செய்யணும்னு நீங்கள் நிச்சயமாக பண்ணணும். அதே சமயத்தில் வாயில் என்னத்தை போடுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். நான் சிகரெட்டும் குடியும் பற்றி சொன்னேன். அதோட பெரிய டேஞ்சர் வந்து சுகர். சுகர் சிகரெட்டோடையும் லிக்கரோடையும் ரொம்ப டேஞ்சரஸ். சர்க்கரை தான் பிக்கஸ்ட்டு கில்லர். ஆனால் நம்ம வந்து சுகர் கேனையும் சர்க்கரையும் ரேஷனில் சப்ளை பண்ணணும். இது விஷத்தை நம்மளே சீப்பாக சப்சிடைஸ்டாக வளர்த்து கொடுக்குறோம். அதனால் இந்த சுகருங்கிறது பிரெயினுக்கு ரொம்ப பிடிக்கும். பாடியில் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடில் 75% வந்து பிரெயினுக்கு தான் போகும். அதனால் சுகரை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த சுகருங்கிறது வெறும் நீங்கள் சர்க்கரையாக திங்கிறது மட்டும் இல்லை. அரிசி சாப்பிட்டீங்கன்னா அதில் 70% சுகர், சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா 65% சுகர். அதனால் ஒரு நாளைக்கு எவ்வளோ சுகர் சாப்பிட்றீங்கிறத நீங்களே மெஷர் பண்ணுங்கள். டயபெட்டிஸ்னு ஒரு வியாதி இப்போ சின்ன வயசுலேயே நிறைய பேருக்கு வந்துடுறது. இந்த வியாதி வந்து லைஃப் லாங் கூடயே வரும். நீங்கள் மேனேஜ் பண்ணலாம், பட் அதே பின்னாடி ஒரு பெரிய கில்லர் ஆகிடும். 15லேருந்து 20 வருஷத்துக்குள்ள வந்துடுத்துனா கூட நீங்கள் வந்து வாக்கிங், எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணி அதை போஸ்ட்போன் பண்ணி 30-40 வருஷம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இது ஹெரிடிட்ரி, உங்கள் கண்ட்ரோலில் கிடையாது. ஆனால் நீங்கள் இதை டிலே பண்ண முடியும். எப்படி ஸ்டாக் மார்க்கெட்டில் உங்களுக்கு டிலேட் கிராட்டிஃபிகேஷன் சொல்கிறேனோ அதே மாதிரி இதையும் நீங்கள் டிலே பண்ண முடியும். ப்ராசஸ் ஃபுட்ஸ் சாப்பிட்றது தப்புன்னு இதனால தான் சொல்கிறேன். கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது தப்பு அப்படின்னு இதனால தான் நான் சொல்கிறேன். இந்த ரெண்டு தப்பையும் நான் பண்ணதுனால தான் இந்த சைஸில் நான் கட்டப்பட்டுட்ருக்கிறேன். 30 வருஷம் பண்ண பாவம் ஒரு வருஷத்து 2 வருஷத்தில் போயிடாது. அதனால் பாவத்தை பண்ணாமல் இருக்கிறதே மேல். இதை அவாய்ட் பண்ணுங்கள். எக்ஸசைஸ் பண்ணுறச்ச ஒரு ட்ரெயினர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். நீங்களாக ஓவராக பண்ணிடாதீங்க. ஓவர் எக்ஸசைஸ் பண்ணி ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ணி ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போகிறது ரொம்ப காமன். அதனால் ஒரு ட்ரெயினர் இல்லாமல் பண்ணாதீங்க. சர்டிஃபைட் ட்ரெயினர் நிச்சயமாக வேணும். இப்போ எனக்கு என் தம்பியும் என் பார்ட்னரும் என்ன நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது 2 நல்ல டாக்டரை கையில் வச்சுக்கோங்க. இப்போல்லாம் கார்ப்பரேட் ஆகிடுச்சு, உலகம் ஆயிடுச்சு, அதனால் அப்படி அப்படின்னு திட்டுறதெல்லாம் விட்டுட்டு உங்கள் சர்க்கிளில் 2 டாக்டர் நல்லா பேர் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் கேட்டிங்கன்னா எடுத்து எல்லா டெஸ்ட்டையும் எடுக்க சொல்லுவோம். உங்களுக்கு டென்ஷன்லேயே பிபிலையும் வந்துடும். அதனால் ஒரு நல்ல மருத்துவர் கையில் இருந்தால் எப்போதும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவார். நம்மளுக்கு பயம்னு ஒன்று இருந்தால் அதை உடனே ஃபோன் பண்ணி போட்டோன்னா என்ன உண்மைங்கிறத அவரே சொல்லிடுவார். எனக்கு அது மாதிரி சைது ஹஃபீசுல்லான்னு என்னோடய நண்பர், நல்ல டாக்டர், என்ன உடம்பை பார்த்துக்கிறார். அதே மாதிரி ஒரு டாக்டரை கையில் வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். டாக்டரை கேட்காம ஓவராக எக்ஸசைஸ் பண்ணாதீங்க, ப்ராப்ளமில் முடியும். இதில் ஒரு நாளில் மட்டும் பண்ணதுனால உடம்பு சரியாக போயிடாது. பல நாள் நீங்கள் செய்யணும், கன்சிஸ்டண்ட்டாக செய்யணும், டிசிப்ளின்டாக செய்யணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.